KollyFlix நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இன்னைக்கு நம்மளோட சீனியர் ஜேர்னலிஸ்ட் சபிதா ஜோசப் அவங்க கிட்ட சினிமா வட்டாரத்தை பற்றி நிறைய தெரிஞ்சுக்க போகிறோம். நமக்கு தேவைப்பட்ட கேள்விகளை அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
2019 இந்த கதை வந்து ஹிந்தியில் வந்து நல்லா போச்சு. ரீமேக் சப்ஜெக்ட் இது நல்ல சப்ஜெக்டாக இருக்குது. இது வந்து பிரசாந்த் பண்ணால் நல்லா இருக்கும் அப்படின்னு தான் இவர் வந்து அந்த சப்ஜெக்டை வாங்கி இவரே தான் ரிலீஸ் பண்ணுறாங்க. இவங்க தான் அந்த கதை வசனம், திரைக்கதை, டைரக்ஷன், அப்புறம் வந்து ப்ரொடியூசர் கூட அவர் தான் தயாரிக்கிறார். ஏன்னா அந்த மகனுக்கு ஒரு ரீஎன்ட்ரி கொடுக்கும்போது நல்ல ஒரு புதுசாக கதை இருக்கணும், ஸ்க்ரீன் பிளே நல்லா இருக்கணும். ஏன்னா இதில் வந்து ஒரு பார்வை இல்லாதவர் மாதிரி, ஒரு மாற்றுத்திறனாளி மாதிரி, ஒரு பார்வை இல்லாதவர் மாதிரி, ஆனால் வேறு மாதிரி ஒரு கேரக்டர். இவருக்கான ஒரு ஷார்ப்னஸ் இருக்கும் இல்லையா? ஒரு சில பார்வை இல்லாதவங்களை பார்த்தீங்கன்னா அவங்க வந்து நடக்கும்போது எங்கே என்ன இது இருக்குன்னு அவங்களுக்கு தெரிஞ்சிடும். யார் பேசும்போது அந்த வாய்ஸ்லேயே வந்துச்சு இவங்க இன்னார் இன்னாருடைய பேர்லாம் தெரிஞ்சிடும். எப்படி ஃபைட் பண்ணுறதுன்னு உட்பட தெரியும். அந்த மாதிரி இதில் வந்து ஒரு பார்வை இல்லாதவராக பண்ணாலும் கூட ஆக்ஷன், ஃபைட்டு, லவ் உட்பட நிறைய எல்லாமே பண்ணியிருக்காரு, டான்ஸ் எல்லாம் பண்ணியிருக்காரு. அப்போது வந்து இவர் வெரைட்டியான ஒரு சப்ஜெக்ட். அதனால தான் இவருக்கு ஒரு அதனுடைய நடிப்பை வெளிப்படுத்தவும் தன்னை மறுபடியும் ஒரு மக்கள் மத்தியில் ஒரு வெரைட்டியான ஒரு படத்தில் வந்து மக்கள் மத்தியில் தானும் ஒரு பேசப்படணும் அப்படிங்கிறனால ஒரு இந்த கதையை வந்து ரீமேக் படமாக வாங்கியிருக்காங்க. ஏன்னா இவங்க சொந்த கதையாக இருந்தாலும் கூட சில வெற்றி பெற்ற படங்கள் வந்து பெரும்பாலும் விஜயுடைய பல படங்கள் பார்த்திங்கன்னா தெலுங்கில் வந்து பல டைரக்டர்கள் பண்ண படங்கள் தான். இந்த ஒக்குடு தான் அவங்களுக்கு இங்கே கில்லின்னு பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி சில படங்கள், இதே மாதிரி ஒரு நல்ல சக்ஸஸான படம் இங்கே வரும்போது நல்ல ஒரு சக்ஸஸ் இன்னும் ரீஎன்ட்ரி இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க.
சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும், ஒரு பெரிய ஒரு ரீஎன்ட்ரி இருக்கும்.
அந்த
பிரசாந்த் சாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெண் ரசிகைகள் நிறையவே இருக்காங்க.
ஆமாம்
அண்ட் அந்த காலத்துலேயும் நிறைய கேர்ள்ஸ் இருந்திருப்பாங்க பெண் ரசிகைகள். அண்ட் க்ரஷும் இருந்திருக்கும். டிவியில் பார்த்து நமக்கு ஆன் ஸ்க்ரீனில் பார்த்து நமக்கு க்ரஷஸ் தான் இருக்கும்.
ஆமாம்
ஆனால் கூட ஒர்க் பண்ண அந்த கோ ஆக்ட்ரஸஸ் அதை பற்றி அந்த டைம்ல நிறைய கிசுகிசுக்கள் கண்டிப்பாக வந்திருக்கும்.
ஆமாம்
அவருக்கு இருக்க ஃபேன்ஸுக்கு நிறையவே கிசுகிசுக்கள் வந்திருக்கும்.
ஆமாம்
ஸோ அந்த மாதிரி அவரை வச்சு நிறைய வந்திருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி கோ ஆக்ட்ரஸஸ் யாரெல்லாம் வந்திருக்காங்க?
இருக்குது. அந்த மாதிரி வந்து அவர் கூட நடித்த நடிகர் நிறைய பேர் வந்திருக்காங்க. சிம்ரானுக்கும் கூட இவர் கூட நடிக்கும்போது ஒரு நல்ல பேண்டிங் ரெண்டு பேருக்கும் உள்ள வந்த ஒரு கெமிஸ்ட்ரி நல்லாயிருக்கும்.
கெமிஸ்ட்ரி
சில படங்களில் கெமிஸ்ட்ரி நல்லாயிருக்கும், சில படங்கள் இது இருக்கும். அந்த நேரத்தில் வந்து கஸ்தூரி இவர் கூட நடிக்கிறதுக்கே ரொம்ப விழுந்து விழுந்து பண்ணுவாங்க இவர் கூட. ஆனால் இவர் வந்து பெருசாக கண்டுக்க மாட்டார், அந்த மாதிரியே இருப்பாங்க கஸ்தூரி. அந்த நேரத்தில் சில படங்கள் பண்ணாங்க. கிருஷ்ணா இன்னும் ஒரு 4-5 படம் பண்ணாங்க. கிருஷ்ணா கவிதைன்னு ஒரு படம் இவர் பண்ணார், நம்ம அகத்தியன் சார் பண்ணார். ஒரு கவிதை மாதிரி ஒரு அழகான ஒரு காதல் கதை, கவிதை அது, கதை அது. அதில் வந்து அவரையும் பண்ணியிருப்பாங்க. ஆனால் வந்து இவரை வந்து வேறு அப்புறம் ஹீரா பண்ணியிருப்பாங்க. ஹீரா ஒரு படம் 2 படம் பண்ணியிருப்பாங்க. ஹீராவும் கொஞ்சம் அப்படியே லைக் இவங்களை ஒரு நல்ல யூத்தாக இருக்கார், அழகாக இருக்கும்போது கொஞ்சம் விரும்புவாங்க. ஆனால் வந்து பெருசாக யாரும் காட்டிக்கல. சேர்ந்து நடிச்ச ஆமாம் க்ரஷ்ஷாக இருக்கும், அவ்வளோதான்.
ஒரு க்ரஷ் மாதிரி, இப்போ இருக்க க்ரஷ் மாதிரி.
வேறு பெருசாக காட்டிக்கல. ஏன்னா இவங்க அப்பா கூடவே இருப்பார் இல்லையா, அப்பாவுடைய கைட்னஸில் தான் இருப்பார். அதனால் இவர் வந்து நடித்து முடித்தோம்னா அவங்க அப்பா எல்லா இடத்துலையும் ஃபாலோவர் இருக்கும். முடிஞ்சதா எங்கே இருக்கீங்க என்னன்னு கேட்டுருவார் கரெக்டாக. அதனால் வந்து நீங்கள் எல்லா இடத்துலையும் எங்கேயும் மாற்றிட முடியாது இவர். அதனால் ஈஸியாக அவங்க விரும்பினாலும் கூட இவர் வந்து பட்டும் படாமல் ஃப்ரெண்ட்லியாக அப்படியே நகர்ந்து வந்துடுவார். யாருமே அந்த ஃப்ரெண்ட்லியாக நம்ம படத்தில் இருக்கும்போது ஃப்ரெண்ட்லியாக இருந்து ஃப்ரெண்ட்லியாக அப்படியே நகர்ந்து வந்துடுவார். அப்படி தான் இருந்திருக்கார். ஒரு சில பெருசாக கிசு கிசு இவருக்குள்ளே வரல, கிசு கிசுல வர்ற அளவுக்கு அவங்க அப்பாவும் பார்த்துக்கல, இவரும் வரல.
வரல,
ஒரு சிலருக்கு வந்தது, இவருக்கும் பெருசாக வரல, விஜய்க்கும் அந்த மாதிரி வரல. ஏன்னா அந்த விஜய்க்கு கூட த்ரிஷா கூட அந்த கிசு கிசுலாம் வந்துச்சு. இவருக்கு அந்த மாதிரி ஒரு நடிகை, குறிப்பிட்ட ஒரு நடிகையோட வந்து தொடர்ந்து கிசு கிசுவோ தொடர்ந்து படங்கள் பண்ணாருங்கிற மாதிரி இதுக்கு வரல.
வரவிடாம பார்த்துக்கிட்டாங்க.
பார்த்துட்டாங்க. அவங்க அப்பா மேற்பார்வையில் பார்த்ததுனால உங்களுக்கு இந்த எல்லாமே வராமல் ஒரு ஏதாச்சும் ஒரு கிசு கிசுல ஏதாச்சும் மாட்டிடக்கூடாது அப்படின்னு பார்த்துருப்பார். ஏன்னா அவங்களை ஐஸ்வர்யா ராயை கூட நடிக்கிறோம், இந்த மாதிரி பெரிய பெரிய ஹீரோயின் கூட பண்ணி அவருக்கு ஒரு அமைஞ்ச ஒரு நல்ல இதுதான். அமைஞ்சது எல்லாமே பெரிய பெரிய ஹீரோயின்களாக அமைஞ்சிருக்கும். பெரிய பெரிய டைரக்டர்கள் மணிரத்னம் பண்ணியிருப்பார், உங்களுக்கு சங்கர் பண்ணியிருப்பார்.
சங்கர் சார்,
இந்த மாதிரி பெரிய பெரிய டைரக்டர்கள் அமையிறதும் ஒரு ஹீரோவுக்கு மிக அகத்தியன், இவங்கெல்லாமே பெரிய பெரிய டைரக்டர்கள், பெரிய பெரிய நிறுவனங்கள் எல்லாமே பண்ண அமையிறது ஒரு பெரிய விஷயந்தான். யாருக்குமே அவ்வளோ சீக்கிரம் அந்த மாதிரி அமையாது. ஏன்னா அவங்க அப்பா ஒரு இதில் ஒரு சினிமாவுக்குள்ளே ஒரு பெரிய ஆளாக இருந்ததுனால ஒரு செலக்ட் பண்ண கம்பெனிகளும் ஒரு நல்ல பெரிய பெரிய கம்பெனிகளாக சூப்பர் குட்ஸ் ஃபிலிம்ஸு அந்த மாதிரி எல்லாம் உங்களுக்கு பண்ணி ரம்பா உட்பட நிறைய பேர் பெரிய பெரிய ஹீரோயின் தான் பண்ணி ஜோடியாக சேர்ந்துருக்காங்க. சின்ன ஹீரோயின்னா புதுசாக ஒன்றும் கிடையாது. புதுசாக அறிமுகமானவங்க பார்த்திங்கன்னா விரும்புகிறேன்னு பார்த்தீங்கன்னா அந்த மணிரத்னத்துடைய அசோசியேட் தான் அதில் பண்ணுறாரு, டைரக்ஷன் பண்ணுறாரு. அதில் தான் அவங்க வந்து சினேகா அறிமுகமாகறாங்க.
ஸ்னேகா மேம்
இந்த மாதிரி சில படங்கள் வந்து அவர் கூட ஜோடியை சேர்த்து நடித்த படங்கள்லாம் சங்கவி உட்பட எல்லாமே நியூ ஒரு பெரிய ஒரு அன்றைக்கி மார்க்கெட்டில் இருந்த ஆட்கள் தான், மார்க்கெட்டில் இருந்த ஜோடிகளாக இருந்த நடித்ததுனால ஒரு பெரிய அவருக்கும் ஒரு நல்ல ஒரு புகழ் இருந்தது. அந்த புகழின் காரணமாக தான் நட்சத்திர இரவெல்லாம் போயிட்டு அவங்க ஃபாரின்ல அடிக்கடி பண்ணியிருந்தாங்க முன்னே. அந்த அளவுக்கு அவர் மேலே ஒரு கிரேஸ் இருந்தது, ரசிகைகள் மத்தியில் ஒரு நல்ல கிரேஸ் இருந்தது. இன்றைக்கும் அது அவர் மேலே ஒரு கிரேசிங் தான் இருக்குது.
இருக்கு, கண்டிப்பா இருக்கு.